சிறுகதை பெருமிதம். காலை ஆறு மணி. சமையல் வேலை செய்யும் மங்களம் வீட்டுக்கு வந்தவுடன் வழக்கமாக செய்யும் முதல் வேலையான ஸ்ட்ராங்கான டிக்காஷன் காபியை அகிலாவுக்கு போட்டுக் கொடுத்துவிட்டு கேட்டாள். இன்னைக்கு என்ன டிபன் செய்யறதுமா? காபி இன்னைக்கு செம டேஸ்ட் மங்களம். சொன்ன அகிலா, ஐயா இன்னைக்கு பூரியும் கிழங்கும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டார், அதையே செஞ்சிடேன் என்றாள். என்னது பூரி கிழங்கா? அதெல்லாம் முடியாது. ஏன் வீட்டில் கோதுமை மாவு இல்லையா? அதெல்லாம் நிறையவே இருக்கு. நேற்று வீட்டுக்கு வந்த டாக்டர் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? தெரியாதது மாதிரி அப்பாவியாய் முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள் அகிலா. தெரியாத மாதிரி கேட்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் பிபியும் சுகரும் கிலோ கணக்கில் ஏறியிருக்கு. எண்ணெய் ஐட்டம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஒரே நாளில் மறந்துட்டீங்களா? அடி போடி, அவர் அப்படித்தான் சொல்லுவார். ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகிடாது. முடியாதுமா, நல்லா வாய்க்கு வக்கனையா செஞ்சு கொடுக்கறதால தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிபி சுகர் குறைய மாட்டேங்குது. வெளிநாட்டில் இருக்கிற சின்ன ஐயாவும் மாதம் மாதம் செக்கப்புக்கு வர டாக்டர் சாரும் என்னை குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இனிமே டயட் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும். இன்னைக்கு சப்பாத்தி கொள்ளு சட்டினி உடம்புக்கு நல்லது, பேசாமல் சாப்பிடுங்க. மதியம் என்னன்னு அப்புறம் பார்த்துப்போம். சொல்லிவிட்டு சமையலறைக்குள் போனாள் மங்களம். வாக்கிங் போயிருந்த அகிலாவின் கணவர் பரந்தாமன் அப்போதுதான் உள்ளே நுழைந்தார். என்ன மங்களத்தோட சத்தம் பெருசா கேட்குது? சொன்னபடியே அங்கிருந்த சேர் ஒன்றில் உட்கார்ந்தார் அவர். பின்ன என்னங்கய்யா, நேத்து தான் உங்க ரெண்டு பேரையும் வாயை கட்டணும்னு டாக்டர் சொன்னார். இன்னைக்கு எண்ணெயில் வேகிற பூரி கேட்டா எப்படி? உடம்புக்கு ஒத்துக்காது, செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? சொன்ன மங்களத்தை நெகிழ்ச்சியாக பார்த்தார் பரந்தாமன். அம்மா சொன்னதை செஞ்சுட்டு போயிடுவோம், நமக்கென்னு வேற யாராவது இருந்தா நினைப்பாங்க. ஆனால் நீ எங்கள் மேலே இவ்வளவு அக்கறையா பாசமாக இருக்க பாரு, சந்தோஷமா இருக்கு மங்களம். என்னங்கய்யா பேசுகிறீங்க? நான் இந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்து முப்பது வருஷம் ஆகுது. இதுவரைக்கும் என்னை நீங்கள் வேலைக்காரின்னு நினச்சதில்லை, அப்படி நடத்தினதும் இல்லை. இந்த வீட்டில் ஒருத்தியாத்தான் நடத்துகிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வேற மனுஷி மாதிரி பழக முடியும்? எப்படி உங்கள் மேலே அக்கறை காட்டாமல் நடந்துக்க முடியும்? சரி சரி மங்களம், ரொம்ப சந்தோஷம். போய் காஃபி கொண்டு வா. பரந்தாமன் சொன்னதும் உள்ளே போனாள். மங்களம் அந்த வீட்டில் முப்பது வருடமாக வேலை செய்கிறாள். ஒரு நாளும் அந்த வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரியாக அவளை அகிலாவோ அவர் கணவர் பரந்தாமனோ அவர்களின் மகனோ மருமகளோ பார்த்ததில்லை. தங்களின் குடும்பத்தில் ஒருத்தியாகத்தான் நினைக்கிறார்கள். மங்களமும் அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்வாள். பத்து நிமிடத்தில் காஃபியை கொண்டு வந்து கொடுத்தவள், மதியம் லஞ்சுக்கு பாவக்காய் குழம்பு தயாரா இருக்கு, என்று சொல்லிவிட்டு போனாள். சரியாக ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு கொண்டே கேட்டாள் அகிலா. மங்களம், உன் பொண்ணு ப்ளஸ் டூ தானே படிக்கிறா? ஆமாம்மா, சப்பாத்தியை அவள் தட்டில் வைத்து கொண்டே சொன்னாள் மங்களம். நல்லா படிக்கிறாளா? சட்டினி இன்னும் கொஞ்சம் வை. சூப்பரா படிக்கிறாமா, கண்கள் விரியச் சொன்னாள் மங்களம். அவள் முகம் முழுவதும் அத்தனை பெருமிதம். இப்போ ஏதோ மந்த்லி டெஸ்டாமே, அதில் எல்லாத்துலேயும் தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே மார்க்கு, கணக்கில் மட்டும் நூற்றுக்கு நூறுமா. அப்படியா, வெரி குட். அவளை மேலே நல்லா படிக்க வை. எனக்கும் படிக்க வைக்கணும் தான் ஆசைதம்மா. ஆனால் அவளும் என்னென்னமோ பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு சொல்கிறா. எனக்கு இருக்கிற வருமானத்துக்கு அவளை படிக்க வச்சதே பெருசு. பார்க்கலாமா, சோகமான முகத்துடன் சொன்னாள். அதற்குள் இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு தட்டுகளை எடுத்துக்கொண்டு உள்ளே போனார்கள். மாலை நான்கு மணி. மங்களம் அகிலாவின் முன்பு வந்து நின்றாள். அம்மா. சொல்லு மங்களம். வேலையெல்லாம் முடிஞ்சிட்டேன். துணிகளை எல்லாம் துவைச்சி மடித்து வச்சிட்டேன். வீடு பூரா நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா தொடச்சி மாஃபு போட்டேன். ம் சரி. மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறிகள் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். சரி, நீ சாப்பிட்டியா? இன்னும் இல்லைம்மா, டைம் இல்லை. மங்களம் சொன்னதும் கோபம் தலைக்கேறியது அகிலாவுக்கு. பைத்தியமாடி நீ, சரியான நேரத்துக்கு சாப்பிடுன்னு எத்தனை நாள் சொல்கிறது? கஷ்டப்பட்டு உழைக்கிறது எதுக்கு? இந்த ஒரு சாண் வயிற்றுக்குத்தானே. சாப்பிட்டு விட்டு வேலை செய்ய என்ன உனக்கென்ன கஷ்டம்? உரிமையோடு திட்டிய அகிலாவை நெகிழ்ச்சியாக பார்த்தாள் மங்களம். இல்லைம்மா, நிறைய வேலை இருந்தது, அதான் தயங்கியபடி சொன்னாள் அவள். வேலை கிடக்குது வேலை, அது எப்பவும் இருக்கிறது தான். அதுக்காக சாப்பிடாம செய்கிற அளவு ஒன்றும் தலை போகிற வேலை இல்லை. போய் சாப்பிடு. சரிம்மா சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் போனவளிடம் சத்தமாக சொன்னாள் அகிலா. இந்தாடி, காலையில் செஞ்ச இட்லி இருக்கும், அதை சாப்பிட போகிற. மதியம் செஞ்ச சாப்பாடு இருக்கு, அதை சாப்பிடு. பழசை சாப்பிட்டா கொன்னுடுவேன். அகிலா சொல்ல சிரித்து கொண்டே உள்ளே போனாள் மங்களம். அதுதான் அகிலா. ரொம்ப நல்ல குணம் படைத்தவள். ஒரு நாளும் மங்களத்தை அவள் திட்டியதே இல்லை, கோபித்து கொண்டதும் இல்லை. தவறு செய்தாலும் மனது நோகாமல் எடுத்துச் சொல்வாள். செய்த தவறை திருத்திக் கொள்ளச் செய்வாள். அடுத்த முறை அந்த தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வைப்பாள். மனித நேயமும் உதவி செய்யும் எண்ணமும் அதிகம் அவளுக்கு. ஒரு மாதம் ஓடியிருந்தது. அன்று காலை வேலைக்கு வந்த மங்களத்தின் கையில் ஸ்வீட் பாக்ஸ். பரந்தாமன் அகிலாவிடம் ஸ்வீட் பாக்ஸை நீட்டியவள் சந்தோஷமாகச் சொன்னாள். ஸ்வீட் எடுத்துக்கோங்க, என் பொண்ணு கனகாவோட ரிசல்ட் வந்துடுச்சுமா, நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணியிருக்காமா. ஸ்வீட் எடுத்துக்கொண்ட இருவரும் சொன்னார்கள். சந்தோஷம், எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடு. அவ ஆசைப்படுற மாதிரியே அவளை மேலே படிக்கவை, இதோட நிறுத்திடாதே.
பார்க்கலாமா என்ற மங்களம் உள்ளே போய் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். ஒரு வாரம் ஓடியிருந்தது. அன்று சாயங்காலம் வேலைகளை முடித்துவிட்டு கிளம்பிய மங்களம் அகிலாவிடம், நான் நாளைக்கு வேலைக்கு வர முடியாதுமா என்றாள். வர முடியாதா? என்ன காரணம்? என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைம்மா. ரெண்டு நாளா நல்ல காய்ச்சல். மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போட்டா சரியாயிடும்னு வாங்கி போட்டாச்சு. கேட்கவே இல்லை. அதிகமாயிடுச்சு. அதான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி சரி, போயிட்டு வா. செலவுக்கு பணம் இருக்கா? இருக்குமா. சரி, நான் வர்றேம்மா. நாளைக்கு எனக்கு பதில் என் பொண்ணு கனகாவை வேலைக்கு அனுப்புறேம்மா. அவளும் எல்லா வேலையும் செய்வா. கொஞ்சம் இரு மங்களம் என்று எழுந்த அகிலா உள்ளே போய் இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து வந்து நீட்டினாள். இந்தா மங்களம், இதை வச்சுக்கோ. உடம்பு சரியில்லாத மனுஷனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ. செலவு இருக்கும். வாய்க்கு ருசியா சாப்பிட வாங்கி கொடு. பழம், சத்தான காய்கறின்னு ஆக்கி போடு. சொன்னவளை நெகிழ்ச்சியாக பார்த்தபடி வாங்கி கொண்ட மங்களம் சொன்னாள். ரொம்ப தேங்க்ஸுமா. போடி இவளே, நீயும் உன் தேங்க்ஸும். அடுத்த நாள் வேலைக்கு வந்த கனகாவிடம் கேட்டார் அகிலாவின் கணவர் பரந்தாமன். என்னம்மா இன்னைக்கு நீ வேலைக்கு வந்திருக்க, உன்னோட அம்மா வரலையா? இல்லைங்க, அவ புருஷனுக்கு உடம்பு சரியில்லையாம். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். அதனால இன்னைக்கு வேலைக்கு மகளை அனுப்பி வைக்கிறேன்னு நேற்று கிளம்புறப்பவே மங்களம் சொல்லிட்டு தான் போனா என்றார் அகிலா. கனகாவிடம் திரும்பி, ம் நீ ப்ளஸ் டூ தானே படிச்சிருக்க, உங்கள் அம்மா சொன்னா. என்ன மார்க்? ஸ்கூலில் ஃபஸ்ட்டாமே. மேத்ஸ் சயின்ஸுன்னு நாலு பாடத்தில் செண்டம். லாங்குவேஜில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் தான். கனகா சொல்ல ஆச்சரியத்துடன் அதிர்ச்சியாகவும் இருந்தது அகிலாவுக்கும் பரந்தாமனுக்கும். மங்களம் நல்ல மார்க் என்று தான் சொன்னாளே தவிர இவ்வளவு மார்க் வாங்கியிருப்பாள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. என்ன சொல்கிற? மேலே படிக்கலையா? மேலே கம்ப்யூட்டர் படிப்பு படிக்க ஆசைதாம்மா. அதுக்கு பணம் வேணுமே. நான் எடுத்திருக்கிற மார்க்கு சீட்டுக்கு ஃப்ரீயாக கிடச்சிடும். அதுக்கப்புறம் மற்ற செலவுக்கு பணத்துக்கு எங்கே போகிறது? உங்களுக்கே தெரியும் எங்கள் வீட்டு சூழ்நிலை. கனகா சொன்னதும் ஒரு நிமிடம் யோசித்த அகிலா சொன்னாள். சரி, காலேஜில் சேர்த்து விடுறேன், நீ படி. ஆனால் ஒரு கண்டிஷன். ஒன்பதாவது படிக்கிற என் பேத்தி இங்கிலீஷ், மேத்ஸ், சயின்ஸுன்னு வீக்காக இருக்கா. அவளுக்கு தினம் ஒரு மணி நேரம் நீ வந்து டியூஷன் எடு. அதுக்கு சம்பளம் தர்றேன். அதை உன் படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணிக்க. நாளைக்கு உன் அம்மாவோட வா, பேசிக்கலாம். உனக்கு ஓகேவா? அகிலா சொன்னதற்கு சரிம்மா என்றபடி சந்தோஷமாக தலையாட்டி விட்டு உள்ளே போனாள் கனகா. என்ன அகிலா இது? நம்ம வசதிக்கு அவளை இலவசமாகவே படிக்க வைக்கலாம். எதுக்கு அவகிட்ட வேலை வாங்கி சம்பளம் கொடுத்து அதை படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணிக்க சொல்கிறே? கனகா உள்ளே போன பின் பக்கத்தில் இருந்த பரந்தாமன் கேட்டார்.
காரணம் இருக்குங்க. நல்லா படிக்கிற பொண்ணோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு விரும்புறோம். என்னதான் படிச்சு முடிச்சு தன் திறமையால் முன்னுக்கு வந்தாலும் அடுத்தவங்க பண்ண உதவியால தான் நாம மேல வந்திருக்கோம்ங்கிற எண்ணம். அதுவே வேலை சம்பளம் கொடுத்து படிக்க வச்சா கஷ்டப்பட்டு என் உழைப்பால சம்பாதிச்சு மேலே வந்தேங்கிற பெருமிதம் அவளுக்கு வாழ்நாள் பூரா இருக்கும். கல்வி மட்டுமில்ல, கூடவே அவளுக்கு பெருமிதமும் காலத்துக்கும் தரணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டுமில்லை, அது அவ தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் ஒரு மனநிறைவையும் கூட அவளுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட இன்னும் உயரணுங்கிற உத்வேகத்தையும் கொடுக்கும். வாழ்க்கைக்கு அதுவும் தேவைதானேங்க என்றவளை பெருமையாக பார்த்தார் பரந்தாமன்.